அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
அப்புறம் இன்னொரு கேள்வி சாமி, இப்போ ஞானிகள் பெரிய பெரிய மகான் இருக்காங்க, அவங்க பாடம் பண்ணுறாங்க. பாடம் பண்ணும்போது ஜீவன், உயிர், ஆன்மா மூணு ஒன்றா வெளியே போகுமா? அவங்களுக்கும் கூட வெளியே போகுமா? இல்லை ஆன்மா மட்டும் அந்த உடலை விட்டு வெளியே போயிடுமா ஞானிகளுக்கு?
ஆன்மா மட்டும்தான்ப்பா போவோம்.
சரி, ஓகே சார்.
வேறு எதுவும் போகாது. முப்பொருளும் ஒன்று சேரும்.
சரி.
ஜீவன், ஜீவன்னா விந்து.
ஆமாம்.
உயிர், உயிர்னா மூச்சு.
சரி, ஓகே.
ஆன்மானா சப்தம்.
சரி.
அகார உகாரம் அகாரத்துக்கு பேர்.
சரி.
இது மூணும் தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் மனிதனுடைய இயக்கம். இது மூணும் ஒன்று சேரும்போது வெளியே போயிடும்.
சரி. சரி.
இது வெளியே போச்சுன்னா நமக்கு மரணம் வரும். அது மகானாக இருந்தாலும் வரும், மனுஷனாக இருந்தாலும் வரும்.
சரி. சரி, ஓகே.
ஆனால் சித்தர்களுக்கு அப்படி கிடையாது. சித்தர்கள் அதிலேருந்து வேறுபட்டவங்க.
சரி.
அவங்க வந்து உடல், உயிர், ஆன்மா மூணையும் நாளையும் ஒன்றாக்கணும் அவங்க.
சரி.
அதனால் அவங்களுடைய உடலுக்கு விழறதில்லை.
சரி, ஓகே.
இதை கடைசியாக வள்ளலார் பண்ணார்.
சரி.
வேறு யாரும் பண்ண முடியல. மீதி பேருக்கெல்லாம் நல்ல மகான்கள் தான், உடல் விழுந்து போச்சு.
சரி. சரி.
ஆனால் வள்ளலாருக்கு மட்டும் உடல் விழலை.
சரி.
அவர் நம்ம நாளையும் ஒன்றாக்குனார்.
சரி, ஓகே சார்.
அதனால் அந்த மாதிரி போகும். மூணும் ஒன்றும் பட்டு தான் போகும்.
சரி. அப்புறம் இந்த மக்கள் வந்து சிற்றின்பம் வச்சுக்கிறாங்க. சிற்றின்பம்னு சொல்கிறாங்க. ஒரு கல்யாணம் பண்ணுறான் ஒருத்தவன், கல்யாணம் பண்ணிட்டு ஒரு 6-7 மாதம் வரைக்கும் ஒரு நாளைக்கு 4 ட்ரிப்பு அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசுவான், 4 மணி நேரம் பேசுவான். ஆனால் போக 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 ஒரு ட்ரிப்பு கூட பேச மாட்டான். அதே போல் நம்ம ஆசிரமத்துக்கு பேரின்பத்துக்கு வராங்க, தேடி வராங்க. ஒரு உபதேசம் 2 உபதேசம் வரைக்கும் வாங்குறாங்க. அப்புறம் போக போக பார்த்தா ஆளுங்க யாருமே வர மாட்டுறாங்க. அது ஒரு ஆன்மா, அது வந்து கர்மாவுடைய குற்றமா, இல்லை மனசனுடைய குற்றமா, இல்லை அவங்க குற்றமா?
மனசனுடைய குற்றம்.
சரி.
இப்போது ஒரு கல்யாணம் பண்ணோன்னே
சரி சார்.
பொண்டாட்டி ஓயாமல் புருஷங்கிட்ட பேசினுப்பா ஒரு 2 மாதத்துக்கு.
ஆமாம். ஆமாம்.
அப்புறமா எங்கடாக்கிற நாயன்னு கூட காக்க மாட்டான். எங்கன்னா போய் சுற்றுறா, இங்கே இருக்கிறது தொல்லையாக்குது, எங்கன்னா போடான்னுவா.
சரி. ஆமாம்.
அந்த மாதிரி நட்பு கூட அப்படி தான்.
சரி.
ஒரு நாளைக்கு முதல்ல பேசும்போது உன்ன மாதிரி நண்பனே இல்லைன்னு பேசுவான்.
சரி.
அப்புறம் போக போக இவன் என்னத்துக்கு தண்டமாகறான்னு வேற ஒருத்தனை பிடிச்சிப்பான். வேற ஒருத்தனை பிடிச்சிக்கும் போது உன்னை விட்டுடுவான்.
சரி. ஆமாம்.
இது மனசனுடைய கோளாறு.
சரி சார். இப்போ சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக மூலஸ்தானத்தில் சிவன் இருக்கிறார், லிங்கம் இருக்கு.
அம்பாள் ஒரு பக்கம் தனியாக வச்சுக்குது, சிவலிங்கத்தை ஒரு பக்கம் தனியாக வச்சுக்குது.
ஆமாம், தனியாக வச்சுருக்காங்க.
சரி,
ஆனால் சிதம்பரத்தில் மட்டும் ஒரு சிதம்பரம் மட்டும் நடராஜர் மட்டும் தனியாக இருக்கிறாரு.
எங்க? சரி சரி.
அதனுடைய தற்பாரிப்பு என்ன?
பூமியில் பிரிஞ்சு இருக்கிறாங்க ரெண்டு பேரும், ஆகாயத்தில் ஒன்றா சேர்ந்தாங்க.
சரி சாமி. சரி
என்னுடைய தத்துவம் என்னன்னா, உடலில் அம்பாள் கீழே இருக்கிறா, சிவம் மேலே இருக்கிறாரு.
சரி சரி
ரெண்டையும் இணைச்சா நீ ஆகாயத்துக்கு போகலான்னு அர்த்தம்.
சரி சரி
இணைக்க முடியல மனுஷனால், மனுஷனாகவே வாழ்ந்துன்னுக்கிறான்.
சரி சரி சரி.
அப்புறம் வேற என்ன?
அப்புறம் இப்போ நபிகள் நாயகர் இருக்கிறாரு.
சரி.
அவர் பார்த்தோன்னா பெரிய மகான். ஆனால் அந்த முஸ்லீமுக்கு வந்து ஒரு விலங்கு ஏதோ ஒரு அவன் ஆட்டை வேட்டும் போதோ கோழி அறுக்கும் போதோ மந்திரம் படித்து அதுக்கு அறுக்கிறாங்க.
ஆமாம், அப்போ தான் சாப்பிடுவாங்க அவங்க.
அப்படின்னா ஆமாம், அவ்வளோ பெரிய மகான் வந்து அந்த மாதிரி தப்பான வேலையை பைபிள் எழுதி வச்சுட்டு போயிருப்பாரா? இல்லை மக்கள் வந்து இவங்கள கற்பனை பண்ணி செய்கிறாங்களா?
எப்போவுமே எல்லா மகான்களும் சில குறிக்கோள் எழுதியிருக்கிறாங்க.
ஆமாம் சார்.
ஆனால் இந்த மனுஷன் என்ன பண்ணிட்டான், அந்த குறிக்கோளை படிக்கும்போது அந்த குரானை படிக்கிறதோ பைபிளை படிக்கிறதோ இல்லை சிவபுராணம் படிக்கிறதோ எதை படித்தாலும் அதில் இல்லாததெல்லாம் இவன் சேர்த்துப்பான்.
சரி. ஆமாம்
அந்த மாதிரி அதை சேர்த்து நிற்பான். அவனுக்கு வந்து நீ நமாஸ் படிச்சுட்டு கோழி அறுத்து சோறு போட்டினா தான் முஸ்லீம் உன் வீட்டில் சாப்பிடுவான்.
ஆமாம்.
நீ சும்மா கோழி அறுத்துட்டு போட்டீங்கன்னா அவன் சாப்பிட மாட்டான்.
சரி.
இப்போ ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றான், நமாஸ் படித்தா அறுத்து போட்டுன்னுக்கிறான்.
இல்லை.
அவனுக்கு மனசு அந்த மாதிரி இருக்குது.
சரி
அதனால தான் சொல்கிறது, கடவுள் வழிபாட்டில் போகிறவனுக்கு முதல்ல மனம் சீராகணும், அப்புறம் தான் கடவுளை தேட முடியும்.
சரி.
மனத்தில் ஆயிரம் குழப்பங்களை வச்சுக்கின்னு ஜாதி மதம் இனம் குலம் கோத்திரம், நான் முஸ்லீமு நான் கிறிஸ்துவன் நான் இந்துன்னு வச்சுக்கின்னு இருந்தேன்னா கடவுள்கிட்ட போக முடியாது. மதத்தை கும்பிட்டுங்களாம், கடவுளை கும்பிட முடியாது.
ஆமாம்.
கடவுளை கும்பிட்றவனுக்கு மதம் ஜாதி கிடையாது.
சரி
இதை நம்ம மனுஷன் முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சரி
எல்லாரும் ஒரு பிறவி, மனித பிறவி, எல்லாரும் பிறந்திருக்கிறோம், எல்லாரும் வாழ்ந்துருக்கிறோம், எல்லாரும் ஒரு நாள் சாக போகிறோம்.
சரி. ஆ
எந்த மதமாக இருந்தாலும் செத்து தான் ஆகணும்.
ஆமாம்.
இந்த மதத்தில் இருந்தால் வாழ போகிறதில்ல, அந்த மதத்தில் இருந்தால் வாழ போகிறதில்ல, அந்த கடவுள் காப்பாற்ற முடியாது, இந்த கடவுள். உன்னை நீ காப்பாற்றிக்கினா உணவு தான் கடவுள்.
சரி.
அது முஸ்லீமாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்துவனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உணவு இல்லாத ஒரு கடவுள் வழிபாட்டு பண்ணி உயிரோடு இருக்க சொல்லு.
யாரும் இருக்க முடியாது.
அப்புறம் என்ன அதுக்கு எது கடவுள்? உணவு தாண்டா கடவுள்.
ஆமாம்.
அதை தவிர வேறு கடவுள் உலகத்தில் இல்லை.
சரி
அதனால் இதெல்லாம் அறியாமை.
சரி
இந்த உணவுல வேற்றுமையே கிடையாது, எல்லாம் கடவுள் படைப்பு.
சரி. ஆமாம்.
இதில் என்ன கடவுள் அங்கே வேற்றுமை வச்ச பட்சான்?
இல்லை பாருங்க.
படைக்கவே இல்லை. முஸ்லீமுக்கு ஒரு கோழி, கிறிஸ்துவனுக்கு ஒரு கோழி, இந்துக்கு ஒரு கோழி, என்ன பட்சான்?
இல்லை.
எல்லாம் ஒரு உயிரினம் வெட்டுறதே பாவம், அதை துண்டுறது அதை விட பாவம்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் நம்ம வாய் ருசிக்கு அதெல்லாம் பயன்படுத்தின்னுக்குறோம். எங்கன்னா மரப்பா துண்ணுட்டு போங்க, இந்த 10 பேரில் ஏன் வெட்டி கொலை பண்ணி மற்ற மனசு நோக அடிக்கிறீங்க?
ஆமாம்.
அதனால தான் பத்திரிகை சொன்னார், மண்ணுயிரை கொண்டு தின்று உழலாமல் தன்னுயிர் போல் நினைப்பது தவம் முடிப்பது எக்காலுனார். எல்லா உயிரையும் தான் உயிர் மாதிரி எப்போ நினைக்கிறேன் நீ கடவுள் வழியில் பாதி.
சரி
நான் வேற, நீ வேற, நீ ஜாதி வேற, உன் மதம் வேற, உன் குலம் வேற நீ நினச்சிட்டீங்கன்னாவே நீ கடவுளுக்கு தகுதி இல்லாத படிக்கிறதுக்கு கும்பிடுறதுக்கு.
சரி
அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும்.
வேற்றுமையை ஒழிக்கணும் மனசுலேருந்து. அப்போ தான் கடவுள் வழிக்கு போக முடியும்.
ஆமாம்
மனசில் வேற்றுமையை வச்சுக்கினீங்கன்னா கடவுள் வழிக்கு போக முடியாது. அந்த வேற்றுமை தான் வந்து வந்து நிற்கும், மதம் தான் வந்து வந்து நிற்கும்.
ஆமாம்.
மத வழிபாடுன்றது ஒரு அமைப்பு, கடவுள் வழிபாட்டுக்கு அமைப்பே கிடையாது. உலகமே கடவுள், கடவுள் இல்லாத இடமே கிடையாது.
சரி
கடவுளை தெரியாதவ ஏதோ ஒரு மதத்தில் உட்காந்து படிச்சுன்னு போக வேண்டியதுதான்.
சரி
அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, உலகத்தில் இருக்கிற எல்லா மதமும் படிச்சுட்டு கடவுளை கும்பிட்டுங்குது. கடவுளை படிக்கிறதுல இல்லை, உன் மனசில் இருக்குது. முதல்ல மனசில் இருக்கிற வேற்றுமையை சுத்தம் பண்ணு, கடவுள் வருவான் தானாவே. வேற்றுமையை வச்சுக்கினீங்கன்னாவே கடவுள் உன்னை விட்டு விலகி போயிடுவான்.
சரி
இது மக்களுக்கு புரியாது. ஏன்னா அவனுக்கு ஒரு பாதுகாப்பு மதம். அந்த பாதுகாப்பை வச்சுக்கின்னு மத வழிபாடு நடத்துங்கிறான் தவிர கடவுள் வழிபாடு நடத்த முடியாது. கடவுள் வழிபாடு நடத்தணுங்க ஜாதி மதமே கிடையாது.
சரி, ஓகே சார்.
நான் மனிதன், அவ்வளோதான்.
சரி
எனக்கு ஒரு மதம், நான் ஒரு ஜாதின்றதெல்லாம் கிடையாது கடவுள் வழிபாடு பண்ணுறோன்னு.
சரி
அதனால் எவனா எப்படியாவது பண்ணி போட்டோம்.
சரி, ஓகே சார்.
நீ ஒன்றா ஒரு நமாஸ் படிச்சுட்டு ஒரு ஆட்டம் எடுத்துக்கோ.
சரி.
ம்.
ஐயா, இப்போ நாங்கள் எந்த பாடம் வாங்கி பாடம் பண்ணாலோ, உலகை பற்றி தெரிஞ்சாலோ, ஐயா சொல்லியிருக்கா வாழ்க்கை முறை கூட தெரிஞ்சாலோ, ஆனாலும் வெளி உலகத்தில் நாங்கள் தொடங்கும் போதோ அங்கே ஏற்படுற சுச்சுவேஷன் மாதிரி நம்மளுக்கு மறுபடியும் நம்மளுக்குள்ள அகங்காரம் வந்துடுது, மன போயிடுறது.
ம்
இதுக்கெல்லாம் எதையா காரணம்? மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி ஆகிட்டே இருக்குது நமக்குள்ளே. நான் இருக்கணும், நான் எந்த நடக்கணும், நான் தான் இங்கே வாழணும், நான் தான் முதல், அது இது எல்லாமே வந்துட்டே இருக்கும் நம்ம கூட கூட. இது எதனால் ஐயா இந்த எல்லாம் பாவனை மறுபடியும் வரும்? இவ்வளோலாம் தெரிஞ்சுக்கிட்டையும் ஐயாவோட பேச்செல்லாம் தெரிஞ்சுக்கிட்டையும் இந்த பாடங்களெல்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு இந்த எண்ணம் வருதுன்னா இது என்ன காரணத்தாலே வருது ஐயா நம்மளுக்கு?
இது இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் ஏன் பிறக்கிறான்னா அவன்கிட்ட ஆணவத்தினால தான் பிறக்கிறான். தான் என்ற ஆணவம். இப்போ நீ யாருன்னு அறியணும்னா உனக்குள்ள இருக்கிற அந்த ஆணவத்தை, தான் என்ற அகங்காரத்தை யார் ஒருத்தன் அழிக்கிறானோ. அதனால தான் சொல்லுவார், நிறைய பேர் கேட்பாங்க ஃபோன் பண்ணி, சாமி ஐயா என்ன ஏடா கூடமாக பேசுகிறாரு, எப்படி ஏடா கூடமாக பேசுகிற, என்னப்பா ஏடா கூடம் பேசுகிறாரு? ஒருத்தர் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, சாமி நான் ஞானத்தை அடையணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஐயா சொல்கிறாரு, ஞானத்தை அடையணுமா, துணியை கட்டின்னு தானே வந்துக்கிறா, எங்கேருந்து வந்த? இவ்வளோ தூரத்துல வந்தேன், நீ துணியெல்லாம் அவுத்து போட்டுட்டு இவ்வளோ தூரம் போய் பார்க்கலாம், உனக்கு ஞானம் வரும்ன்றாரு. என்ன சாமி அவர் என்ன கேட்டார், இவர் என்ன சொன்னார், என்ன சாமி அர்த்தம், எனக்கு ஒன்றுமே புரியல சாமி. இரண்டாவது இன்னொரு தடவை இன்னொரு விஷயமா அப்பப்போ சொல்கிறாரு, டேய் இங்கே வராதிங்கடா, இங்கே வந்தீங்கன்னா உங்களை விட்டு எல்லாம் போயிடுன்றாரு. என்ன சாமி போவோம், பொண்டாட்டி போயிடுமா, புள்ள போயிடுமா, இல்லை நான் சேர்த்து வச்ச சொத்து சுகம் போயிடுமா, இப்படிலாம் கேள்விகள் வருது.
அங்கே என்ன சொல்ல வர்றாரு? துணியை அவுத்து போடா போடான்னு சொன்னால் அது துணியை அவுத்து போட்டு போகிறதில்ல. ஐயா அப்பப்போ ஒரு பாடல் சொல்றாரு, மானாபிமானம் விடுக்கையிலே தீப மங்கள ஜோதி உதிக்கையிலே. நீ வெளியே பார்க்குற ஒரு ஜோதி உனக்குள்ளே உதிக்கணும்னா உன்னை மறைக்குது ஒரு பொருள். எது? மான அபிமானம். எந்த அபிமானம்னா என்னது? அது? என் உடல் மேலே எனக்கு இருக்கிற பற்று. நான் ஒரு ஆணு, நான் ஒரு அழகாக இருக்கிறேன். இப்போ கோயிலுக்கெல்லாம் போகிறாங்க, கோயிலுக்கு வேண்டிக்கிறாங்க, மொட்டைலாம் அடிப்பாங்க. கோயிலுக்கு போனால் குலதெய்வத்துக்கு மொட்டை அடிப்பாங்க. ஏன் மொட்டை அடிக்கிறாங்க? மொட்டை அடிக்கிறது தப்பு இல்லை, ஆனால் அது தெரிஞ்சு அடிக்கிறாங்களான்றது தான் தப்பு. அது சரியா தப்பான்றது. மற்றபடி மொட்டை அடிக்கலாம். ஏன் மொட்டை அடிக்க சொன்னாங்க அப்படின்னா, அவங்களும் அங்கே தான் வராங்க. சித்தர்கள் மகான்கள் எதை சொன்னாங்களோ ஒரு குலதெய்வ கோயில்லையும் அங்கே அதுதான் நடக்குது. ஆனால் அங்கே வேற பூசாரி அதை சொல்கிறது இல்லை. அதை சொன்னால் அவன் கோயிலுக்கு வரமாட்டான். அதனால் அதை சொல்கிறதில்ல. என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு குழந்தை, ஒரு பயிர் ஒரு விதையிலேருந்து முளைச்சி வர மாதிரி ஒரு குழந்தை அழகாக வளர்ந்து கரெக்டாக ஒரு பருவம் வருவான். எப்போ வருவான்? அந்த 12 வயசுலேருந்து 14 வயசுக்குள்ளே அவன் பண்ணுற சேஷ்டக்குத அவனை கூட புத்திசாலி உலகத்தில் ஒருத்தன் கூட இல்லை அப்படின்னு அவனே நினச்சிப்பான். அப்படி ஒரு இக்கட்டான ஒரு பருவம். அவன் என்ன பண்ணுவான்? 10 வாட்டி கண்ணாடி முன்னாடி நின்றுக்கின்னு தலையை வேற வாரிக்கினே இருப்பான். அப்போ தான் அவனுக்கு பயிர் வர மாதிரி மீசை வர வரும். அதை வேற தடவி தடவிப்பான், அதுவே ஏடா கூடமாக தான் வரும். புரியுதுங்களா? அப்போது அவன் பார்த்து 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 வளர்த்தான். எதை? அந்த முடி. ஏன்னா அவனுக்கு அழகை எங்கேருந்து வருதுன்னா அந்த முடியிலேருந்து தான் வருது. அப்போ அவன் முதல்ல ஒரு விஷயத்தை கவனிக்கிறான்னா அந்த முடி தான். ஹேர் ஸ்டைலே முதல்ல மாறும். அப்பயே புரிஞ்சுக்கலாம், ஓ தம்பி வயசுக்கு வந்துட்டாரு அப்படின்னு. அவன் சேஷ்டெல்லாம் அப்போ தான் ஆரம்பிக்கும், அந்த தலைமுடியிலேருந்து தான் ஆரம்பிக்கும். அப்போ பெரியவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தனுக்கு அந்த ஆசை அரும்புற வயசு அவன் முதல்ல முடியல கை வைக்கிறான். அவனை என்ன பண்ணான், பக்குவமாக கூட்டின்னு வந்து குலதெய்வம் கோயிலை நேந்திக்கின்னு எது அவன் ஆசையை தூண்டுதோ அந்த முடியை முதல்ல இறக்கு. எதை வச்சு இறக்க முடியும்? சாமி பேரை சொல்லி இறக்குறான். அங்கே என்ன நடக்குது? அவனோட ஆணவம் அங்கே அழியுது. மீசை அடிச்சிடுறான், மொட்டை அடிச்சிடுறான். அப்போ என்ன அர்த்தம்? அவன் ஆசையை தூண்டக்கூடிய ஒரு பொருள் தான் முடி. அதே முடியை இறக்கி நீ ஒன்றும் இல்லைடான்னு அவனுக்கு காட்டுறான். அதை தான் ஐயா இங்கே சொல்ல வராரு. டேய், ஒவ்வொரு மனுஷனும் இந்த உடம்ப நான் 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 நினச்சிக்கின்னு அதை பேரன் லவலி போட்டு பூசுறான், வாசனை தரவமெல்லாம் பூசுறான். நீ இது இல்லைடா அப்படின்றத நீ எப்போ உணர்றையோ, இது துணி அவுத்து போகிறதுனால வராது, வயசான காலத்தில் முடியாது, துணி கட்டியிருக்கிறோமா கட்டிலையா அப்படின்னு தெரியாது. அப்போ அவனா ஞானத்தை அடைஞ்சிட்டாங்களா? அது முடியாமல் நடந்த விஷயம். ஆனால் இந்த உடல்ல உயிர் துடிப்பு இருக்கும்போதே இந்த உடல் மேலே இருக்கிற பற்றை நான் விட்டேன்னா தான் அந்த தீப ஜோதின்றது நமக்குள்ள ஓடும். அதுக்கு பேர் என்னது? மான அபிமானம். மானன்ற ஒன்று தான் என்னை துணி கட்ட வைக்குது.
அபிமானன்ற ஒன்று தான் இந்த உடம்பை வளர்க்க வைக்குது. இந்த ரெண்டுமே யாருக்கு இல்லையோ அவன் தாண்டா இறைவனை காணக்கூடிய தகுதி இருக்குன்னு தான் நீ துணியை அவுத்து போன்னு சாதாரணமாக சொன்னது. ஆனால் இதுக்குள்ள இந்த துணிக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்குதுன்றத யாருக்கும் தெரியல. புரியுதுங்களா? அப்போ ஐயாவோட அந்த உண்மையான விஷயம், அவரு ஒரு விஷயத்த சாதாரணமாக தான் சொல்லியிருப்பாரு. ஆனால் கேட்குற நமக்கு சாதாரணமாக இருக்கும். ஆனால் தீர்க்கமாக யோசனை பண்ணோம்னா அதுக்குள்ளே இவ்வளோ விஷயத்தையும் அதில் கலந்து வச்சிருப்பார். ஒரு குழந்தை அதுக்கு பால் ஊட்டினா தான் முடியும். கொஞ்சம் வளர்ந்துச்சு, சாப்பாட்டை நல்லா மசிஞ்சு இதை ஜீரணமாகுமான்னு பார்த்து பார்த்து அம்மா கொடுக்குற மாதிரி நம்ம ஐயா இவனுக்கு இதை சொன்னால் போதும் அப்படின்னு நமக்கு பார்த்து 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 கொடுத்தது தான் இந்த ஞானம்ன்ற ஒரு பொக்கிஷம். அப்போது இவ்வளோ விஷயத்தையும் நமக்கு கொடுக்கணும்னு அவருக்கு நான் தலையெழுத்தா? நான் ஞானத்தை அடைஞ்சிட்டேன், என்னை வரைக்கும் நான் பார்த்துன்னு போகலான்னு சொல்லாமல் என்ன மாதிரியே எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்க எல்லாரும் தெளியணும்னா இந்த ஞானத்தை நான் விதைக்கணும்னு சொன்னது தான் சாமி இந்த இடம். அப்போது தனக்கு சுயநலம் இல்லாமல் ஒரு குருமார் வாழ்ந்திருக்காருன்னு சொன்னால் அந்த சுயநலம் இல்லாத ஒரு குருமாரை நான் பிடிச்சேன்னா எனக்கு தள்ளாட்டம்ன்றது வராது. ஏன்னா இது என் சொத்து இல்லை, யாரோ உழைச்ச உழைப்பை நான் நோவாமல் அனுபவிக்கிறேன். நானா சுயமாக போராடி ரமணர் மாதிரி நான் அடைஞ்சேன்னா நான் சொல்லலாம் இது என்னோட ஞானம்னு ஆடினா அதில் ஒரு நியாயம் இருக்குது. யாரோ ஒருத்தர் மூஞ்சி முகம் தெரியாமல் நீ நல்லவனா கெட்டவனா தெரியாம வாடா என்ன நம்பி நீ வந்துட்டேன்னு பாவம் பார்த்து கருணை வச்சு நம்ம கொடுத்தாரு. அதுக்குள்ள ஒரு நன்றி விசுவாசம் வேணும்ல. உப்பிட்ட வரை உள்ளளவு நினை, இது ஒரு பழமொழி. அது நான் உப்பு போடணுங்க, சமையல்காரர் டெய்லி உப்பு போட்டுருந்தாங்கிறாரு. நாங்களே சொல்லுவோம், எப்பா நீ ரொம்ப உப்பு போடுற, உப்பு பிடிங்க வைக்க போறாரு. இதுக்கு பேர் இல்லை. ரெண்டு இடத்துல உப்பு போடுறாங்க. ரெண்டு இடம் எது சாமி?
ஒரு தாயோட கர்ப்பம்னு நினைக்கிறேன்.
அப்பா முதல் உப்பு யார் போடுறது? விந்துன்றது ஒரு உப்பு. அதை முதல் முதல்ல அப்பா வந்து அம்மாவோட கருவறையில் விதைக்கிறாரு. அப்போ நாம் யாருக்கு நன்றி உடையவங்களா இருப்போம்? அம்மா அப்பான்ற அந்த ரெண்டு பேருக்கு காலம் உள்ள விசுவாசமாகும். அவங்க நல்ல விதிவசத்தால் அம்மானா கருணையாக தான் இருப்பாங்க, அப்பானா கருணையாக தான் இருப்பாங்க, ஏன்னா பெற்றவங்க. ஆனால் விதிவசத்தால் ஒரு சிலருக்கு இவங்க தடுமாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் நாம் அம்மா அப்பாவை கைவிட்டுடவே கூட, ஏன்னா நாம் வர்றதுக்கு காரணமானவங்க முதல் முதல்ல உப்பு போட்டவங்க. அதுக்கப்புறம் சம்பந்தமே இல்லை, சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் நம்ம வாழ்க்கையில் உப்பு போடுறாரு. முதல் உப்பு நமக்கு பிறவியை கொடுத்தது, ரெண்டாவது போட்ட உப்பு இந்த பிறவியை அழிக்க போகுது. அப்போ ரெண்டு பேருக்கு நாம் எப்படி இருக்கணும்? விசுவாசமாக இருக்கணும். நன்றி உள்ளவங்களா இருந்தால் இந்த தடுமாற்றம் வராது.
இந்த நன்றியை யாரெல்லாம் மறந்தாங்களோ இந்த தடுமாற்றம் கண்டிப்பாக இருக்கும். அந்த பாடத்தினால அவங்களுக்கு எந்த பலனும் ஏற்பட போகிறது இல்லை. ஏனால் அவங்க உண்மையாகவே பாடம் பண்ணியிருந்தால் அவங்க மனம் பக்குவப்பட்டிருக்கும். அவங்க மனம் பக்குவப்பட்டு இருந்தால் செயலே அவங்கள காட்டி கொடுத்துரும். ஒருத்தன் நல்லவனா கெட்டவனான்னு எதை வச்சு பார்ப்போம்? நான் நல்லவன் போர்டா போட்டுக்கிறாங்க, நான் கெட்டவன் போர்டா போட்டுறாங்க. ஒரு செயலை பார்த்த உடனே தீர்மானம், ஓ இவன் கரெக்டாக பண்ணுறான்பா. ஒரு பொண்ணை எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? பொண்ணு அழகாகுதா, நல்ல பார்க்க மாட்டாங்க. நல்ல குடும்பமாக இருந்தால் அந்த வீட்டில் பொண்ணை எடு, அம்மா அப்பா நல்லவங்களா இருந்தால் அந்த வீட்டில் பொண்ணை எடுன்றாங்க. காரணம் என்ன? இவங்க நல்லபடியாக இருந்தால் பொண்ணை பிள்ளைங்களை நல்லபடியாக வளர்த்துருப்பாங்க. அப்போது அதை தான் சொல்கிறது, இந்த குருமார்கள் மேலே பக்தியோட நாம் இருந்தோம் சொன்னால் நம்மளை இறைவன் இருப்பான். ஏன்னா அங்கே போகும்போது என்ன பண்ணான், நீ எங்கேருந்து வரணும்னு முதல் கேள்விகள் வரும். அப்போ நான் என்ன பண்ணோம், இங்கே குருநாதரை மறந்துட்டா அங்கே போய் எனக்கு சொல்லவே வராது. வாழ்கிற காலத்தில் சிவ சிவா சிவ சிவா நான் சொல்லின்னு இருந்தேன்னா போகும்போது என்னை அறியாமலே சிவ சிவா சிவ சிவான்னு என் வாய் சொல்லும். வாழ்க்கக்கூடிய நாளெல்லாம் நான் வேற ஏதோ சொல்லிவிட்டேன், போகக்கூடிய நாளில் மட்டும் நான் சிவ சிவான்னு சொன்னேன்னா என்னால் சொல்லவே முடியாது. புரியுதுங்களா? அப்போ வாழ்நாளெல்லாம் குரு பக்தியோட குருவுக்கு உண்மையாக இருக்கணுன்ற தெளிவோடு இருக்கிறவங்க எல்லாரும் கரை சேருவாங்க. மற்ற எல்லாரும் பாடம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். எல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ண முடியும்? அரிசி இருக்குது, பாத்திரம் இருக்குது, அடுப்பு இருக்குது, கட்டை இருக்குது, நெருப்பு ஒரு இடத்துல இருக்குது. இப்போ இது தானாவே சபாலம் ஆகுமா? இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதை பற்ற வச்சு பக்குவம் வர வரைக்கும் பார்த்து அதை தீர்மானிக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும். அவருக்கு பேர் என்னது? சமையல்காரர். இந்த ஆன்மாவும் இந்த உடலும் மனமும் பக்குவம் அடையணும்னா குருநாதர்ன்ற ஒரு சமையல்காரர் வந்து இது பக்குவம் ஆயிருக்குதான்னு தெரிஞ்சு அவரு ஓகேப்பா பக்குவம் ஆயிட்டேன்னு அணைக்கிறாரு பாருங்க. அந்த நாள் நமக்கு வரணும்னா நாம் கடைசி நாள் வரைக்கும் உண்மையாக இருக்கணும். மற்றவங்க எல்லாம் பாடம் பண்ணுவாங்க, யாரும் கரை சேர மாட்டாங்க. சுட்ட சிலையும் மண்ணில் சிலை செய்கிறாங்க சாமி. சுட்ட சிலை ஆற்றுல போனால் கரையாது, ஆனால் சுடாத சிலை ஆற்றுல போன உடனே கரைஞ்சி போயிடும். அந்த மாதிரி ஒரு இக்கட்டு வரும்போது இந்த மாதிரி சேலைகள் பண்ணக்கூடிய எல்லாரோட பொய்சியும் அன்னைக்கு காட்டி கொடுத்துரும் உலகத்துக்கு முன்னாடி. சரிங்களா?
சரி.
அவங்க நிலை குருநாதன் தான் காப்பாற்றணும், யார் யாராலும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா ஒருத்தர் நமக்கு விசுவாசமாக இருந்து நம்ம வாழறதுக்காக யாராவது 4 பேர் உதவி பண்ணாலே நன்றி நினைக்கணுன்றாங்க. எப்போ இந்த பிறவியே அழிக்கக்கூடிய ஒரு கலையை ஒருத்தர் கற்றுக் கொடுக்குறாருன்னா அவருக்கு நாம் எவ்வளோ நன்றி விசுவாசத்தோடு இருக்கணும். அந்த நன்றியை மறந்தால் ஒன்று நடக்கும். அதே வள்ளுவர் சொன்னதான், என்னொன்றை கொன்றார்க்கும் உய்வுண்டாம் செய் நன்றி கொன்ற மகற்கு. ஏன்னா எங்கள் அப்பா அவர் தான், பிள்ளைங்க நாம தான். அந்த நன்றியை மறந்த எல்லா பிள்ளைகளுக்கும் நரகம் மட்டும்தான் இருக்கும், சொர்க்கத்துக்கு வாய்ப்பே இல்லை.